இவர் வச்சிருந்த அந்த அறிக்கையை திருடிடுறாங்க. இது முன்னாடியே இளைய பெருமாள் அவர்கள் கணிச்சு வச்சிருந்திருக்காரு. அதனால என்ன பண்றாருனாக்கா, நாடாளுமன்ற உறுப்பினர் ரா செழியன் அப்படிங்கிறவர்கிட்ட இந்த அறிக்கையினுடைய ஒரு நகலை கொடுத்து வச்சிருக்கிறாரு. அதற்கப்புறமா அந்த அறிக்கையினுடைய நகலை வாங்கி அரசுகிட்ட ஒப்படைக்கிறார். இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்தி அந்த அறிக்கையை திருடுற அளவுக்கு அந்த அறிக்கையில என்ன இருந்திருக்கும்? இந்த கமிட்டி மூலியமா இளைய பெருமாள் அவர்கள் என்னென்னலாம் செஞ்சிருந்திருப்பாரு? அதுல மூணு வகையான ஆராய்ச்சிகளை செஞ்சிருந்திருக்காரு. அது என்னன்னாக்கா, தீண்டாமையினுடைய பல்வேறு அம்சங்களை ஆராயிறது. குறிப்பா தீண்டாமை குற்றச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, அதாவது பிசிஆர் ஆக்ட் இருக்குல்ல, அதனுடைய செயல்பாடுகள்லாம் ஆராயிறது. பட்டியல் சாதி மக்கள் கோவில்கள் மாதிரியான பொது இடங்கள்ல அனுமதிக்கப்படாம இருந்தாக்கா அதை நீக்கிறதுக்கான வழிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பரிந்துரைக்கிறது. அதுக்கப்புறமா பட்டியல் சாதி மக்களுடைய பொருளாதார பிரச்சனை, அப்போதைக்கு இருந்த திட்டங்கள்லாம் எப்படி செயல்பட்டுச்சு, அதனுடைய தாக்கங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ஞ்சி அதுக்கு தேவையான வழிமுறைகள்லாம் பரிந்துரைக்கிறது. அதுக்கு அடுத்தபடியா பட்டியல் சாதி மக்களுடைய கல்வி பிரச்சனை, பட்டியல் சாதி மக்கள் கல்வியில எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு தேவையான நடவடிக்கைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் பரிந்துரைக்கிறது. இதை தாண்டி அரசு பணிகள்ல பட்டியல் சாதி மக்கள் எந்த அளவுக்கு இடம் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஆராய்ஞ்சி இளைய பெருமாள் அவர்கள் சொல்றாரு. தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்பட்ட மதிய உணவு திட்டத்தை முன்மாதிரியா வச்சு இதே மாதிரியே எல்லா மாநிலங்கள்லயும் இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரணும், இந்த மதிய உணவு திட்டத்தை எல்லா சாதி மாணவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கிறாரு.